இவ்வாண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பள்ளிக்கு செல்லும் வழியில் விபத்தில் சிக்கிய இரு உடன்பிறப்புகளுக்கு இன்று பண்டார் தாசே முத்தியாராவில் நாற்பத்தி இரண்டாயிரம் ரிங்கிட் மதிப்புடைய ரூமா MUTIARAKU மலிவு விலை வீடு வழங்கப்பட்டது. வயது குறைவு காரணமாக தற்போது அச்சிறுவர்களின் பாட்டியான எம் அமிர்தம் பேரில் அவ்வீடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களான ஏழு வயதுடைய எம் தர்ஷன் மற்றும் ஐந்து வயதுடைய எம் கவர்ஜிதா ஆகிய இருவரும் பதினெட்டு வயதை அடையும் போது அந்த வீடு அவர்களின் பெயருக்கு மாற்றப்படும் என்று பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு தெரிவித்தார்.
ஒரு எக்ஸ்கோ பெருமானா நமக்கு கொஞ்சம் அதிகாரம் உண்டு இல்லை, அதனால லெம்பாகா பெருமான் மூலியமாக ஒரு வீடு ஒதுக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீட்டை ஒதுக்கணும். இந்த வீட்டோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரம் வெள்ளி. டெவலப்பர்லாம் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் பணம் சேர்த்து இந்த வீட்டை வந்து கேஷாக வாங்கி கொடுத்துட்டோம்னா இவங்களுக்கு மாதம் மாதம் கடன் கட்டுற வேலை இருக்காது. இந்த பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை தொடர்றதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கும் நிரந்தரமாக. இதை நல்லா நவீனமாக சுத்தபத்தமாக இருந்துக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கார் பார்க்கிங் உண்டு, மோட்டார் சைக்கிள் பார்க்கிங் உண்டு, பப்ளிக் ஏரியா இருக்குது. இந்த மண்டபம் கூட இவங்க பாவிச்சிக்கலாம், எல்லாம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பாவிச்சிக்கலாம், எல்லா வசதிகளும் உண்டு.
நண்பர்கள் மற்றும் சில நல்வுள்ளம் படைத்தவர்களின் துணையோடு விபத்தில் பாதிக்கப்பட்ட இச்சிறுவர்களுக்கு முன்னதாக நிதி திரட்டிய போது இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரிங்கிட் பணம் திரட்டப்பட்டது. அதில் நாற்பத்தி இரண்டாயிரம் ரிங்கிட் வீடு வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட வளையில் எஞ்சிய தொகை அவ்விரு சிறுவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக சுந்தரராஜு விவரித்தார்.
அப்போ எல்லாம் தள்ளுபடி பண்ணோம்னாக்க மிச்சம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழி இருக்கும். என்னோட திட்டம் என்னன்னா, அடுத்த பத்து வருஷம் இந்த பிள்ளைங்க வளர்ற வரைக்கும் அவங்க செலவையும் நம்ம ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்குன்ற ஒரு நோக்கம். அதனால ஒரு நாள் ஜிபி கிட்ட கலந்துரையாடல் உரையாடல் பண்ணும்போது சொன்னாங்க, நம்ம மாதம் மாதம் ஒரு ஆயிரம் வெள்ளியாச்சும் கொடுப்போம் பிள்ளைங்களுக்கு அப்படின்னாங்க. அப்போ அமிர்த அம்மாவை கேட்டதுக்கு ஆயிரம் வெள்ளி போதும் அப்படின்னாங்க. அப்புறம் தான் நாங்கள் முடிவு பண்ணோம், இன்றைய ஆயிரம் வெள்ளி பதினெட்டு ஒரு பத்து வருஷத்தில் ரொம்ப குறவாயிடும், ஆயிரத்தி ஐநூறு வெள்ளியே கொடுக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டோம் நாங்கள். இந்த ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி பெரிய காசு இல்லை தெரியுங்களா, இது வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான்.
இத்தகைய சமூக நல உதவி பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு வசதியான மற்றும் பாதுகாப்பான சூழலை அளிக்கும் என்று தாம் நம்புவதாக சுந்தரராஜு கூறினார்.